உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நான் வெளியே சுற்றி காட்ட போகிறேன். அதனால் நம்ம வந்து ஒரு விலாக் எடுக்க போகிறோம். ஆங்கில இலக்கியம்னாவே ஷேக்ஸ்பியர் தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. ஸோ ஷேக்ஸ்பியர் வந்து அவர் வாழ்ந்த இடம், அவர் பிறந்த இடம், அப்புறம் அவரோட கார்டன், இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த கார்டன் வந்து ரொம்ப மூடி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து மழை காலம்னா யூஸ்வலாக ரொம்ப நிறைய அவுட்டிங்லாம் போக முடியாது. ஸோ இந்த சம்மர் சீசன் கொஞ்சம் வரப்போகுது. அதனால் இப்போ ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னால வந்து இன்றைக்கி தான் ஆக்சுவலாக வந்து கார்டன் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து சைடில் ஆனந்த் வந்து ட்ரைவ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நான் வந்து பக்கத்தில் பேசஞ்சர் சீட்டில் உட்காந்துருக்கனால கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படியே உங்க கூட பேசலான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரோட்ஸ்லாம் வந்து ஜென்ரலாக உங்களுக்கு காட்டலாம், எப்படி இருக்குது அதை பற்றி காட்டலான் தான்ட்டு. ஸோ லண்டன்லேருந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் போனால் வந்து இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் பார்க்கலாம். ஸோ அதனால் நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஷேக்ஸ்பியர் எப்படி இருந்தாலும் அந்த பிளேஸ் காட்ட போகிறேன். ஸோ கொஞ்சம் கேமராவை வந்து திருப்பி மாற்றி அந்த பக்கம் எதுக்கு என்னென்னு காட்ட போகிறேன் இருங்க.
ஸோ இங்கே வந்து நல்லா ரைட் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து எனக்கு ஒரு நல்ல பாடல் தான் வந்து ஞாபகம் வருது. மூங்கிலிலை காடுகளே முத்துமழை மேகங்களே பூங்குருவி கூட்டங்களே கேளுங்கள், வானகத்தில் சொர்க்கமில்லை வையகத்தில் உண்டு என்று ஜோடி ஒன்று சேருதிங்கே பாருங்கள்ன்ட்டு. ஸோ நல்ல ஒரு சன்னி டே, நல்ல மேகக்கூட்டங்கள்லாம் இருக்குது, நல்லா அப்படி வெளிச்சமாக இருக்குது அழகாக. ஸோ இந்த இடத்துல நம்ம நல்ல ஒரு ரைட் போயிட்டுருக்கோம். ஸோ நான் உங்களுக்கு விலாகும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படியே நம்ம பேசிக்கிட்டே நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷேக்ஸ்பியர் சென்டர். ஸோ ஸோ ஒரு சில எழுத்தாளர்கள் தான் வந்து உலகம் முழுக்க பிரபலமாயிருக்காங்க. அதில் ஆங்கில கவிஞன் ஷேக்ஸ்பியரை தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் நம்ம வந்து எல்லா பள்ளிகளிலும் இந்தியாவிலும் சரி இங்கேயும் சரி எல்லாருடைய பாட புத்தகங்கள்லேயும் வந்து இன்றைக்கி இடம்பெற்றிருக்கிறது வந்து ஷேக்ஸ்பியர். ஸோ எனக்கும் வந்து ஷேக்ஸ்பியர் ஸ்கூல் டேஸ்லாம் வந்து அவருடைய கதைகள்லாம் படித்தேன், எனக்கு நல்ல அந்த நினைவுகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி அவர் வீட்டில் போய் பார்க்க போகிறோம், அவர் சொ பிறந்து வளர்ந்த அந்த வீட்டை போய் பார்க்க போகிறோம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது போய் பார்க்குறதுக்கு. ஸோ வாங்க போகலாம், நம்ம போய் பார்க்கலாம். அங்கேயும் வந்து அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நிறைய கதையாக சொல்கிறாங்க. ஸோ அந்த கதைகள்லாம் கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கலான் இருக்கேன் ஓரளவுக்கு. ஏன்னா நம்ம இன்னும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்னு நினைக்கிறேன் நான். ஸோ பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அதனால் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் பிறந்து டுவெண்ட்டி தேர்ட் ஏப்ரல் பிறந்து twenty third April sixteen sixteen வரைக்கும் அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அவரோட ஏஜ் வந்து ஃபிஃப்டி டூ அவர் இறக்கும் போது. இந்த பெரிய வீட்டில் தான் வந்து அவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்க அப்பா அவங்க அம்மாவோட முதல்ல முதல்ல வாழ்ந்தது. ஸோ அந்த வீடை வந்து அப்படியே இங்கே பாதுகாத்து வச்சுருக்காங்க.
இப்போ வந்து நம்ம அது வீட்டுக்குள்ளே நுழைய போகிறோம். அதுக்கு முன்னாடி அதான் அவருடைய கதைகள்லாம் வந்து நிறைய சுவரில் ஃபுல்லாக சித்திரங்களாக போட்டிருக்காங்க. அது மட்டும் அவர் எழுதின நாவல்கள்லாம் பிக்சர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி ஒரு பெரிய மேப் வச்சு அவர் எப்போ பிறந்தார், அவரோட ஹிஸ்ட்ரி என்ன, அதெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இதில் தான் வந்து ஷேக்ஸ்பியர், ஜான் ஷேக்ஸ்பியர்ன்றவர் அவங்க அப்பா, அவரும் மேரி ஆர்டன் அவங்க அம்மா, அவங்க ரெண்டு பேரும் வந்து மேரி பண்ணாங்க. அதுக்கப்புறமா வில்லியம் ஷேக்ஸ்பியர் வந்து அவங்களுக்கு பையனாக பிறந்தார். அவர் கூட பிறந்தவங்க வந்து மொத்தமாக ஒரு அஞ்சு பேர். அதுக்கு அவருக்கு அப்புறமா இருந்தாலும் ரெண்டு பேர் ஏற்கனவே முன்னாடியே பிறந்து அவங்க இறந்துட்டாங்க. அதனால் அவர் தான் வந்து ஒரு மூத்த பையனாக குடும்பத்தில் இருந்தாங்க. ஸோ அவர் ஷேக்ஸ்பியர், வில்லியம் ஷேக்ஸ்பியர் வந்து மேரி பண்ணது வந்து எயிட்டீன் இயர்ஸ்லேயே. ஸோ இதுதான் வந்து அவருடைய கார்டன். அந்த கார்டனுக்கு வெளியே தான் வந்து அவருடைய நாவல்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு ஓரில் ஒட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்ல நல்ல ஹேர்ப்ஸு செடிங்கள்லாம் இப்போ போட்டு நல்லா பராமரிச்சுன்னு வராங்க இப்போது. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த வீடு பார்த்திங்கன்னா வந்துட்டு சில விஷயங்கள்லாம் நம்மளால் தொட முடியாது. ஏன்னா ரொம்ப அந்த மரம்லாம் வந்து ரொம்ப பழைய காலத்து மரம் இன்னுமே அங்கே இருக்கனால வந்து அதெல்லாம் தொடாதீங்கன்னு போட்டிருக்காங்க. பட் ஓரளவுக்கு நம்ம உள்ளே போய் இன்னுமே வந்து இவ்வளோ விசிட்டர்ஸ் வராங்க, இவ்வளோ டூரிஸ்ட் பார்க்க வராங்க, இருந்தாலுமே பாருங்கள் இதான் ஃபுல் வீடு, அந்த பிக்சரு ஃபுல்லாக. ஸோ அந்த வீடுக்குள்ளே நம்ம போக போகிறோம். அதை வந்து இவ்வளோ நேரம் பராமரிச்சுக்கிறது ஒரு பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரு அது உள்ளே போனால் ஒரு ஃபீலிங் வருது, ஐயோ ஷேக்ஸ்பியர் வீட்டுக்கு வந்துட்டுமா, நம்ம ஷேக்ஸ்பியர் வீட்டில் நிற்கிறோமா அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்து நிஜமாகவே உங்கள் எல்லாருக்குமே உள்ளே வரும்போது அப்படி கண்டிப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் அவுட் சைட் வியூ. ஆக்சுவலாக மேலே வந்து அங்கேருந்து ஜன்னல் தெரியுது, அதுக்கு மேலே ஒரு சிம்னி. அதுக்கப்புறம் இந்த யூஸ்வலாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னாவே இந்த இங்கிலாந்தில் இருக்க வீடுங்க எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும் ஓரளவுக்கு. ஸோ கீழே வந்து வுட்டில் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி டிப்பிக்கலாக நம்ம வீட்டில் எப்படி ஒரு ட்ராயிங் பேப்பரில் வரைவோம் அந்த மாதிரி ஒரு ரூஃப்லாம் அப்படி க்ராஸாக போட்ட மாதிரி தான் வீடுங்களாம் இருக்கும். ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபயர் பிளேஸ் இருக்கும். ஸோ குட்டி ஃபயர் பிளேஸு, அது அங்கே அந்த காலத்தில் வந்து இன்னும் ஹீட்டிங் சிஸ்டமே இருந்திருக்காது. ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த டிவி கண்டிப்பாக அங்கே இல்லை. பட் சும்மா ஒரு இதுக்காக வச்சுருக்காங்க, லிவிங் ரூமில் ஒரு டிவி இருக்கணுன்றக்காக. ஏன்னா அவர் இருந்த காலத்தில் டிவிலாம் கிடையாது. இது பார்த்திங்கன்னா வந்துட்டு அவருடைய ஸ்டடி ரூம் மாதிரி, அவரோட டெஸ்க் எப்படி இருந்துச்சு, அது வந்து திங்ஸ் எப்படி இருந்தது, அந்த பேனா, அந்த ஜாடி, இதெல்லாம் அப்படியே வந்து இது மாற்றாமல் அப்படியே வச்சுருக்காங்க ஓரளவுக்கு. இதுதான் அவருடைய பெட்டு. ஸோ நல்லா குட்டியாக நல்லா அழகாக இருக்குது. ஸோ இது வந்து அவருடைய பெட்ரூம். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே அதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கீழேருந்து அப்படியே நம்ம மேலே வரோம். அதுக்கப்புறம் மேலே ஃபஸ்ட்டு ஒரு ரூம், அதுக்கப்புறம் சைடில் வந்து ஜன்னல் வருது. இந்த ஜன்னல் வழியாக நம்ம வந்து டெய்லி அவர் வந்து மக்களை பார்த்துருப்பாரு. ஸோ அது மூலமாக அவருடைய கதைகள்லேருந்து அவருக்கு நிறைய ஒரு ஒரு க்ரியேட்டிவ்னஸ் வந்திருக்கும். ஸோ எனக்கும் சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஜன்னல் நம்ம சம்டைம்ஸ் நார்மல் மக்களை பார்க்கும்போதே வந்து அவங்களோட லைஃப்லாம் பார்க்கச்சே நமக்கு ஒரு ஐடியா, ஒருத்தரையும் பார்க்கும்போதே வந்து நமக்கு ஒரு க்ரியேட்டிவ்னஸ் வரும் எழுதுறதுக்கு எல்லாமே. ஸோ அது மாதிரி இங்கேருந்து இந்த சேர்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு குட்டி குட்டி திங்ஸ்லாம் இன்னும் க்யூட்டாக வச்சுருக்காங்க அப்படியே. சில அவருடைய வாசகங்கள், அப்புறம் இந்த மாதிரி அந்த வாலில் இருக்கிற வால்பேப்பர்.
அப்படியே இந்த ரூம்லேருந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்க அப்பா ஜான் ஷேக்ஸ்பியர் அவர் வச்சுருந்த கடை இங்கே இருக்குது. ஆக்சுவலாக ஜான் ஷேக்ஸ் ஷேக்ஸ்பியர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்துட்டு தோல், மிருகங்களுடைய தோலை வச்சு க்ளவுஸ் பண்ணி அந்த வியாபாரம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த க்ளவுஸ்லாம் கீழே வச்சுருந்தாங்க, அதெல்லாம் நீங்களும் போட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. நல்ல ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் தான் பிறந்த ஷேக்ஸ்பியர் தன்னுடைய உழைப்பால் ரொம்ப முன்னுக்கு வந்திருக்காரு. ஆனாலும் அவர் முன்னாடி எப்படி இருந்தாரோ அந்த வீடை வந்து அவர் அவங்க அப்பா கிட்டேருந்து அவருடைய முப்பத்தேழாவது வயசில் வாங்கி இந்த வீட்டை அப்படியே வச்சுருந்தாரு. மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படிக்கட்டு ஏறி வரும். அதுக்கப்புறமா வந்து நானே அவர் வீடை சுற்றி காட்டுறேன். இங்கே வந்து ஜாக்கெட்லாம் மாட்டுறதுக்கான ஒரு இடம் இந்த பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் நார்மலாக போடுற ஹவுஸ் டூர் மாதிரி ஷேக்ஸ்பியர் வீட்டே நான் ஹவுஸ் டூர் போடுறேன் இப்போது அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, பட் அங்கே ஒரு அது ஒரு ஃபீலிங். நம்ம அந்த புக்குங்களை ப படித்து படித்து ஒரு கேரக்டருடைய வீடை வந்து பார்க்குறோங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. மேலே பார்த்தீங்கன்னா வந்து இது டாய்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் இருந்த டாய்ஸ். ஸோ இந்த மாதிரியான டாய்ஸ் வச்சு எதாவது விளையாடி இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. அதுக்கப்புறமா வந்து பழைய ட்ரங்க் பொட்டி, அப்புறம் பழைய டப்பா, அப்புறமா இந்த பெட்டு பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது. இங்கே மேலே பாருங்கள், அந்த அட்டிக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அட்டிக் ஏரியாவில் மேலே தூக்கி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான திங்ஸு, அந்த ஸ்ட்ரக்சர்லாம் வந்து அப்படியே வச்சுருக்காங்க. பல திங்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஐடியா கொடுக்குது, எப்படி ஒரு சூழ்நிலை, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, எந்த மாதிரியான வீட்டில் அவருடைய எப்படி இருந்திருப்பார், அப்புறம் அவர் வீட்டில் எங்கே கிச்சன் இருந்துச்சு, எங்கே பெட்ரூம் இருந்துச்சு, அந்த மாதிரியான அமை அமைப்பு எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து பார்க்க நல்லா இருந்தது. இது மாதிரி குட்டியாக பசங்க குழந்தைங்களை படுக்க வைக்கிற அந்த கிராடல். ஸோ அவர் வந்து அவருடைய பதினெட்டாவது வயசில் வந்து ஆனி ஹாத்வே என்ற வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க இவரை விட வந்து ஏழு வருஷம் பெரியவங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மூணு பசங்க பிறந்தாங்க. அதில் பையன் வந்து ஹேம்நெட், அவன் வந்து ரொம்ப நாளைக்கு இல்லை, பதினோரு வயசில் வந்து ஒரு ஏதோ ஒரு வியாதினால் வந்து அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க மட்டும், ஜூடித், சுசான் சுசானி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த வீடை வந்து <laughs> நான் இப்போ வந்து அந்த காலத்தில் எழுதுகிற இங்கு, அந்த அந்த ம இறகு இறகு இதெல்லாம் இருக்குங்க. அப்புறம் இங்கே ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி இங்கே ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கப்புறமா கிச்சன், அனிதாஸ் கிச்சன் பார்த்துருப்பீங்க, நம்ம ஷேக்ஸ்பியர் கிச்சன் பார்த்துருக்கீங்களா? ஸோ ஷேக்ஸ்பியர் கிச்சன் கீழே காட்ட போகிறேன். ஸோ இங்கே மேலே என்ன போட்டிருக்காங்கன்னா ஸ்வான் அண்ட் மேடன் ஹெட்ன்ற போட்டிருக்காங்க. ஒரு தேட்டர் கம்பெனி தான். அதுக்கப்புறமா இந்த வீட்டை வந்து ரொம்ப நாளைக்கு லீஸில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இது ஏலத்துக்கு வரும்போது சார்ல்ஸ் டிக்கன்ஸ் தெரியும் உங்களுக்கு, ஆலிவர் ட்விஸ்ட்லாம் எழுதியிருப்பார். அவர் வந்து அவரும் கூட ஹெல்ப் பண்ணி இந்த வீடு வந்து ஏலத்துக்கு போகக்கூடாது, இது வந்து பப்ளிக்கோட பார்வைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. அவரோட வீடு கூட இங்கே இருக்கான். ஸோ அவரோட வீடு கூட நான் ஒரு நாளைக்கு போடலான் இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பழைய அந்த காலத்து கதவு, தாழ்பால் அதெல்லாம் அப்படியே இங்கே இருந்துச்சு நல்லா. அந்த ப ஜாடி, இந்த இந்த சேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து அவங்க வீட்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த சேர்.
ஸோ இதுக்கப்புறம் இந்த பக்கமாக இப்படி திரும்பி கீழே இறங்கி வந்தால் இந்த பக்கம் ஒரு சேர், இங்கே ஒரு சின்ன ஸ்டடி ரூம் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இதுதான் ஷேக்ஸ்பியர் கிச்சன். ஸோ அவங்க அம்மா இங்கே தான் உட்காந்து சமைச்சிருப்பாங்க அவங்களுக்கு. இந்த பக்கம் வந்து ஒரு சின்ன ரூமாக தான் இருக்குது, சின்ன கிச்சனாக இருக்குது. பக்கத்தில் ஒரு ஜன்னல், அது கூட வந்து ஒரு சின்ன கிச்சன் அமைப்பு மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ என் பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்தில் இருக்க மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு ஃபீலிங் கொடுக்கறதுக்காக அந்த டைலாக்ஸ்லாம் சொல்கிறது, அவங்களோட பிளேஸில் அந்த டைலாக் சொல்கிறது, இல்லைன்னா ஷேக்ஸ்பியர் பற்றி இன்ஃபர்மேஷன் சொல்கிறது, அந்த மாதிரி பிளேஸ்லாம் வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது டூரிஸ்ட்க்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, க்ரியேட்டிவாக இருக்குது. அப்புறம் இந்த கார்டன் வந்து ரொம்ப நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. அந்த கார்டன் வந்து நிறைய ரொம்ப அழகாக இருக்குது. அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சிலை என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ரவீந்திரநாத் தாகூரோட சிலை கூட இங்கே இருக்குது. அவரோட ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஷேக்ஸ்பியரை புகழ்ந்து எழுதியிருக்காங்க. ஷேக்ஸ்பியர் காலத்துக்கு அப்புறமா முந்நூறு வருடங்களுக்கு அப்புறமா ஷேக்ஸ்பியரை பற்றி ரொம்ப புகழ்ந்து எழுதியிருக்க ஒரு பாட்டில் எழுதியிருந்தார். ஸோ நம்மளுடைய Indian High Commissioner of London அவர் வந்து இந்த டாக்டர் எல்எம் சிங்வி அவர் வந்து இந்த சிலையை வந்து இங்கே கொடுத்துருக்காரு. ஸோ இந்த சிலையை அவங்க இன்னமும் கார்டனில் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுடைய இந்தியன் க கவிஞன் வந்து இந்த ஆங்கில எழுத்தாளன் வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் தான் நினைக்கிறேன் நான். ஸோ ரவீந்திரநாத் தாகூரோட பெரிய சிலை வந்து இந்த அவரோட கார்டனில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து கிஃப்ட் ஷாப் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே ஷேக்ஸ்பியர் எழுதின புக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புக் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷேக்ஸ்பியருடைய ஃபுல் ஒர்க், கம்ப்ளீட் ஒர்க் போட்டு இந்த மாதிரி புக்ஸ்லாம் கூட இருக்குது. இது வந்து முப்பது பவுண்ட் அப்படி போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு அந்த புக்கு. அப்புறம் இந்த மாதிரி வந்து அவருடைய கோட்டபிள் ஷேக்ஸ்பியர் அந்த மாதிரி நிறைய கோட்ஸ் போட்டதெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் கூட ஒரு கோட்ஸ் புக் மாதிரி வேறு ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த இதான் வந்து ஃப்ரண்ட் வியூ. ஸோ இது கதவு, இந்த பக்கம் ஜன்னல், இதெல்லாம் இங்கே வந்து நிறைய பேர் பிக்சர்ஸ் எடுத்திருக்காங்க. சில சமயத்தில் நீங்கள் முன்னாடியே வந்து டிக்கெட் வாங்கி கரெக்டாக உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். சில பேரால் வந்து அப்படி பண்ண முடியாது, ரொம்ப அவசரமாக வந்து பார்ப்பாங்க. ரொம்ப டூரிஸ்ட்லாம் வந்து வெளியே வந்து இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே அவங்களோட வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துருக்கோம் அப்படின்றக்காகவே பார்க்கறதுக்காகவே இந்த இந்த இடத்துக்கு வருவாங்க. ஸோ இந்த ஸ்டாட்ஃபர்ட் அப்பான் ஏவான் அப்படின்னாவே வந்து அது shakespeares birthplace அப்படின்ற மாதிரி இங்கே ரொம்ப புகழ்பெற்று இருக்குது. இது வந்து அவரோட பிறந்த பிறந்த வீடு. அதுக்கப்புறமா இங்கே தான் வந்து அவர் டெய்லி ஸ்கூலுக்கு போனார். ஸ்கூல் வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ ஒரு வாக்கில் தான் ஸ்கூல் போயிட்டு பின்னாடி வந்து ஸ்கூல் கூட காட்டுறாங்க. ஸ்கூலில் கூட போய் நீங்கள் விசிட் பண்ணுறதா இருந்தால் போய் போய் விசிட் பண்ணலாம் நீங்கள். ஸோ அவர் வந்து இங்கே இந்த ஸ்ட்ராட்ஃபோர்ட் கிராமர் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு. இங்கே இங்கே இவங்க கொடுத்துருக்கிறது என்னென்னா வந்து ஷேக்ஸ்பியரோட பர்த் பிளேஸ் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். பட் இதுவே வந்து இந்த டிக்கெட், கம்ப்ளீட் டிக்கெட் வந்து நிறைய இன்னும் கொஞ்சம் பிளேசஸ் கா காட்டுது. இன்னொரு டூடர் ஃபார்ம்னு ஒரு ஃபார்ம் இருக்குது. ஸோ அது தவிர வந்து ஷேக்ஸ்பியர் இன்னொரு வீட்டில் இருந்திருக்காரு. அங்கே தான் போக போகிறோம். வழியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லாம் இருக்குது. ஸோ சண்டே மார்க்கெட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த கடையெல்லாம் பார்த்துக்கிட்டே ஒரு ஷார்ட் வாக்காக வந்து அவரோட இன்னொரு பிளேஸுக்கு நம்ம போக போகிறோம். இது வந்து அவர் வளர்ந்ததுக்கு அப்புறமா பத்தொம்பது வருஷம் அந்த இடத்துல இருந்திருக்காரு. ஸோ அந்த ஒரு இடத்தையும் நம்ம பார்க்கணும். அங்கேயும் ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும். ஸோ அங்கே தான் இங்கே இப்போ நான் போகிறேன். இங்கே ஒரு என்ன ஒரு பரிதாபம்னா வந்துட்டு அவர் இருந்த அந்த வீட்டோட அமைப்பு அதே மாதிரி வச்சில்லாமல் அதை வந்து இடிச்சிட்டாங்க. பட் அவர் இருந்த இடம் அப்படின்னு நான் நினைக்கும் போது அந்த இடத்தையும் கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ பத்தொம்பது வருஷம் இங்கே இருந்து க அவர் வந்து நிறைய கதைகள்லாம் இங்கே எழுதியிருக்காரு. ஸோ அந்த இடத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம்.
ஸோ அது வந்து வீடாக இல்லைனாலும் வந்து ஷேக்ஸ்பியர்ஸ் நியூ பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று வைக்கிறாங்க. இது செப்பரேட் டிக்கெட்டாக போட்டு இந்த இடத்தையும் காட்டுறாங்க. ஸோ அங்கேயும் நான் போகணுன்னு ஆசைப்பட்டேன். அதனால் அந்த இடத்தையும் போக போகிறேன். ஒரு குயிக்காக அங்கேயும் உங்களுக்கு காட்ட போகிறேன் எப்படி இருக்குது உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு.
The site of what had been the gatehouse to Shakespeare's Plant is the front of the site, and we think that the key factor in the demolition of Shakespeare's house is that Barbara and John wanted to stay on trend.
so இங்கே வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க.
They wanted to use some of the latest building techniques to craft a very fashionable home for themselves. So with that in mind, we think that John Clopton actually designed this building himself in what's called the Queen Anne style of architecture, very popular during the early seventeen hundreds. This house
So ஷார்ட்டாக என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவர் ஸ்கூல் டைமில் வந்து இப்படி போயிட்டுருக்கச்சே இந்த வீடை வந்து அவர் முன்னாடியே சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்காரு. அதுக்கப்புறமா முப்பது வருஷம் கழித்து அவர் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு அதே வீட்டையே அவர் வாங்கியிருக்காரு. அது ஒரு பெரிய சாதனை தான். ஸோ கார்டனில் வந்து ஒரு ரிப்ளிகா சேர் போட்டிருக்காங்க. இங்கே தான் உட்காந்து அவர் கதைகள் எழுதியிருப்பார் அப்படின்ட்டு அந்த சேரில் கூட நம்ம உட்காந்து பார்க்குறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ நல்ல ஒரு பெரிய தோட்டம் நிறைய வாங்கியிருந்தார். இதான் நியூ பிளேஸ். இந்த இடத்துல அவர் கொஞ்சம் இந்த இடத்துக்கு மூவ் ஆகும்போது கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருந்தார் அவர். ஸோ இவ்வளோ பெரிய இடம் அவரால் வாங்க முடிஞ்சுது. இங்கே வந்து மல்பெரி ட்ரீஸ், அது ஒரு பெரிய கனெக்ஷன் அவருக்கும். அவருடைய கதைகளில் நிறைய வந்து மல்பெரி ட்ரீஸை பற்றி அவர் போட்டிருப்பார். ஸோ இந்த மல்பெரி ட்ரீ ஒன்று வாங்கி வந்து அவர் மரத்தில் இங்கே வந்து இந்த மரத்தை வந்து இந்த கார்டனில் ஒன்று நட்டிருக்காரு. இப்போ வந்து நிறைய நிறைய வேறு செடிகள் இருக்குது, டேஃபடல்ஸ்லாம் இருக்குது. பட் இந்த பாருங்கள், இந்த வாலுக்கு பின்னாடி இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய மல்பெரி ட்ரீ. அந்த சென்டரில் தெரியுது பாருங்கள், பெரிய மல்பெரி ட்ரீ, ஆலமரம் மாதிரி பெருசாக வளர்ந்துருக்கும் பின்னாடி இருக்குது. அந்த மல்பெரி ட்ரீ என்னென்னா வந்துட்டு ஷேக்ஸ்பியர் தன் கையால் நட்டு அந்த மரத்தை வந்து இங்கே வச்சுருந்தாரு. அதுக்கப்புறமா சில வருடங்கள் கழித்து இந்த வீட்டை வந்து ஒருத்தர் வாங்கும் போது அடிக்கடி எல்லாரும் வந்து ஷேக்ஸ்பியர் நட்ட மரத்தை காட்டுங்க, மல்பெரி ட்ரீயை பார்க்கணும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட டோர் எல்லாரும் தட்ட வச்சு அவருக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த இங்கேருந்து வாழ்ந்த ஒருத்தர் வந்து அந்த மரத்தை போய் கம்ப்ளீட்டாக வந்து வெட்டிட்டார். அப்படியும் கூட அந்த மரத்துலேருந்து தான் ஒன்றும் முளைச்சிருக்கு இந்த மரம் இன்றைக்கும் இருக்குது. அவர் வச்ச அந்த மரத்துலேருந்து வந்த சின்ன ஒரு க கிளை வந்து துளிர்த்து திருப்பியும் ஒரு மல்பெரி ட்ரீயாக வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு பெருமை வாய்ந்த விஷயம் அந்த மல்பெரி ட்ரீயை பார்க்குறது. ஸோ இந்த இங்கே வந்து எக்ஸிபிஷனாக இருக்கே தவிர கார்டனாக தான் அவர் போட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய தோட்டம் அழகாக இருந்திருக்கு. இந்த பெரிய ஏரியாவில் அவர் வந்து பத்தொம்பது வருஷம் வாழ்ந்திருக்காரு. ஆனால் அந்த இடம் இன்னும் வந்து வீடாக இல்லை, பட் வந்து எக்ஸிபிஷனாக இப்போ வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் எக்ஸிபிஷனாக உள்ளே போய் அவரோட கதைகள்லாம் இன்னும் சொல்கிறாங்க. அவர் வந்து லண்டனில் மூவ் ஆகி அதுக்கப்புறமா வந்து ஒரு நல்ல பொயட்டாக ஒரு ஆண்டர்ப்ரினராக ஒரு தேட்டர் வச்சுருந்தார். ஸோ பல உருவங்கள் எடுத்து நிறைய அவர் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஆங்கில இலக்கியத்துக்கு வந்து த நிறைய பணி பண்ணி இருந்திருக்காரு. அதனால நிறைய புக்ஸ் கிடச்சிருக்கு நமக்கு. அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்ல ஃபீலிங். ஸோ இதுதான் வந்து ஷேக்ஸ்பியருடைய வீடு. ஸோ ஷேக்ஸ்பியர் வீடு நீங்கள் பார்க்கணுன்னா வந்துட்டு ஸ்ட்ராட்ஃபர்ட் அப்பான் ஏ ஒன் அந்த இடத்துல வரலாம். ஸோ அங்கே வந்து பர்த் பிளேஸ், நியூ பிளேஸ், அதுக்கப்புறமா இன்னொரு கார்டன் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு சுற்றினா அன்றைக்கி ஃபீலிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks, bye.